குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பயிற்சினால் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் ஆறாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த செவ்வாய் பத்தாம் இடத்துல அமரப்போவதனால விருச்சக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, விருச்சகம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். விருச்சக ராசிக்குள் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம் நான்கு பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ளே வரும். பொதுவாக விருச்சக ராசிக்காரர்கள் அப்படின்னாலே பாருங்க, மறைமுக வருமானம் உடையவர்கள். அதே போல் மற்றவர்களை பார்த்த உடனே பாருங்க புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல் ரகசியவாதிகள். எந்த ஒரு விஷயத்தையும் பாருங்கள் அவ்வளோ சீக்கிரம் வெளியில் சொல்ல மாட்டார்கள். அதாவது இன்னும் சொல்ல போனால் ரகசியம் காக்கக்கூடியவர்கள் பாருங்கள் விருச்சக ராசிக்காரர்கள். எதிர்பாராத யோகம் உடையவர்கள், வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல் மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். மற்றவர்கள் கஷ்டப்படுவதைக் கண்டு மனம் உருகக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். ஓகே, விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாக உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே நீச்ச நிலையில் இருந்தார். ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல உங்கள் ராசிக்கு அதிபதி அமர இருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்தே உங்கள் ராசிக்கு அதிபதி ரொம்ப வீக்காக இருக்காருங்க. அப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரையுமே பாருங்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே பாருங்கள் ஒரு சிறப்பாக நடக்காத மாதிரி தெரியுங்க. இன்னும் சொல்ல போனால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியே நீச்சமாக இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாருங்கள் நிறைய சிரமங்கள் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு பாருங்கள் மருத்துவ செலவு ஏற்பட்டிருக்கும். அதே போல் நிறைய விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாருங்கள் உடலில் ஏதாவது அடிபட்டு காயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி ரொம்ப பலவீனமாக இருந்ததுனால நிறைய பேருக்கு ஏமாற்றங்கள், ஒரு சிலருக்கு நிறைய இழப்புகள், இதெல்லாம் பாருங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அந்த காரியத்தில் இழுபறி இருந்திருக்கும். எங்கே போனாலும் தோல்வி, எங்கே போனாலும் கேவலம், எங்கே போனாலும் அவமானம், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி நீச்சமாக இருந்ததுனால எங்கே போனாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை இல்லாத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க விருச்சக ராசிக்காரர்கள்.
அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்தே பாருங்கள் நேரம் சரியில்லை. ஒரு வியாபாரம் செஞ்சாலும் சரி, சொந்த தொழில் செய்தாலும், உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய நஷ்டம், ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய கோளாறு, மன ரீதியாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை. அதே போல் பாருங்கள், எங்கு சென்றாலும் இழப்புகள், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க விருச்சக ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி ரொம்ப அதாவது பலவீனமாக இருந்ததுனால, அதே போல் ஆறாம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால எதிரிகளுடைய தொல்லைகள் கொஞ்சம் இருந்திருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. எங்கே போனாலும் எதிர்ப்புகள், எங்கே போனாலும் போட்டி, இதையும் பார்த்துருப்பீங்க. ஒன்பதாம் இடத்துல உங்கள் ராசிக்கு அதிபதி நீச்சமாக இருந்ததுனால ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும், அதாவது ஒரு மிகப்பெரிய கோயிலுக்கு போகணும் அப்படின்னா கூட போக முடியாத சூழ்நிலை. முக்கியமாக பணப்புழக்கம் இல்லாத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க. தந்தையார் ஆரோக்கியத்தில் பாருங்கள் நிறைய பிரச்சனைகள். அதே போல் முக்கியமாக பாருங்கள் சொந்த தொழில் வியாபாரத்தெல்லாம் பாருங்கள் சிரமங்கள், இன்னும் சொல்ல போனால் சரக்குகள்லாம் தேங்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க விருச்சக ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்தே அந்த நிலை மாற இருக்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு. ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து பாருங்கள் செவ்வாய் ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு போன பிறகு பாருங்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. அதாவது கிட்டத்தட்ட பாருங்கள் நான்கு ஐந்து மாதமாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் இருந்திருக்கும். எங்கே போனாலும் ஒரு தடை, தாமதம், எல்லா காரியமும் இழுபறியாக இருக்கக்கூடிய நிலையை பார்த்துருப்பீங்க. அந்த நிலை மாறும். ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு நீங்கள் தொட்ட காரியங்கள்லாம் வெற்றியில் முடியுங்க. இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் பாருங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். அதே போல் மன அழுத்தம்லாம் குறைஞ்சிரும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு. ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும், சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உத்தியோக ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியே பத்தாம் இடத்துல அமர போகிறார், புது வேலை கிடைக்கும். ஒரு சிலர் பாருங்க புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியே பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் அமர இருப்பது உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். அதே போல் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணும் அப்படின்னா அதை வந்து சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். முக்கியமாக உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். அதாவது உங்களுடைய திறமையை கண்டு மற்றவர்கள் வியந்து போகக்கூடிய அளவுக்கு பாருங்கள் உங்களுடைய திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய வீட்டில் இருப்பதனால ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள், கூடுதல் பொறுப்புகள், தலைமை பொறுப்புகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்கள் ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஒரு சிறப்பான இடத்துல பத்தாம் இடத்துல அமர்வது உங்களுக்கு தொழில் ரீதியாக, அதே போல் வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு அதிர்ஷ்டம், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
தடையாக இருந்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக நடந்தேறுங்க ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அப்போ உங்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கஷ்டம் மாறும். வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சிங்கிறது எப்போன்னா ஜூன் ஆறாம் தேதியிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வுங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட காலம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்து பாருங்கள் பல சிரமங்களை பார்த்துருப்பீங்க விருச்சக ராசிக்காரர்கள். ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கிறது கட்டாயம் இருக்கும். அதே போல் பாருங்கள் சனி பகவான் பாருங்கள் ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு தாங்க. மற்றபடி சனினால் உங்களுக்கு ஒன்றும் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குரு பகவான் எட்டாம் இடத்திலே மறைந்திருந்தாலும் அவருடைய பார்வை இரண்டாம் இடத்திற்கு விழுவதனால, பன்னெண்டாம் இடத்திற்கு விழுவதனால, அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டு பக்கம் விழுவதனால குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு என்றைக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு பண கஷ்டம் இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கறதுனால. அப்போ பாருங்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் பாருங்கள் உங்கள் சிறப்பாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நல்ல மாற்றங்களை விருச்சக ராசிக்காரர்கள் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு பார்க்கலாம். அதே போல் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்கள் மட்டும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு அதிபதியும் கேதுவும் பாருங்கள் ஒரே சாரத்தில் பயணிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொட்டதெல்லாம் தடையாக இருக்கும். இந்த நான்கு நாட்களும் பாருங்கள் உங்களுக்கு நிறைய தடைகள் வரும். ஒரு சிலருக்கு வழக்குகள் ஏதாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய கடன்கள் ஏதாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில், அதாவது ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் இந்த நான்கு நாட்களும் புதிய முயற்சிகளை தவிர்க்கணுங்க. புதிய முதலீடுகளை தவிர்க்கணும். பாருங்கள் விருச்சக ராசிக்காரர்கள் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் பணம் முதலீடு செய்வதை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இழப்புகள் ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சக ராசிக்காரர்கள் எல்லா பிரச்சனைகளும் அல்லாத எல்லா கஷ்டங்களும் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பாருங்கள் பணம் கட்டினாலும் சரி, அதே போல் ஏதாவது ஒரு காரியங்கள் செய்ய போனாலும் சரி, அதில் ஒரு முட்டுக்கட்டை இருப்பது போல் தோன்றும். அதே போல் ஆரோக்கியத்திலையும் பாருங்கள் ஏதாவது பிரச்சனை வரும். ஒரு சிலருக்கு விஷச்சுரங்கள் ஏதாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் ஏதாவது பாத்ரூமில் டாய்லெட்டில் வழுக்கி விழுந்து கை காலில் ஏதாவது மூட்டு நழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் எங்கள் ஒரு மேல் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பகைமை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். அதே போல் பாருங்கள் எங்கே போனாலும் சிக்கல், அந்த சிக்கலை எடுக்கவே முடியல, வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனையை நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் இருக்குங்க இந்த நான்கு நாட்களும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதனால் இந்த நான்கு நாட்களில், அதாவது ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம குறைக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் புது நபர்களை நம்பக்கூடாது.
அதே போல் செல்ஃபோனில் ஏதாவது ஒரு லிங்க் வருது, அந்த லிங்கெல்லாம் அழுத்தக்கூடாதுங்க இந்த காலகட்டத்தில். அப்போ உஷாராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் நேராது அப்படின்னு சொல்லாங்க இந்த ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உள்ள காலங்களில். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.